மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியோட டிரைவரை வந்து அடித்து ஓட விட்றாப்புல நம்ம மாறன். செம மாதம் இருந்துச்சு. ராகவன் வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க இந்த மாதிரி மாறனை. வீரா வந்து மாறனுக்கு ஆதரவாக வந்து கிளம்பிறங்குறாங்க. செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்மணியோட ஆள் வந்து கரெக்டாக வம்பிழுத்துக்கிட்டே இருக்காங்க அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க கிட்ட. அந்த விஷயத்தை தெரிஞ்சோன்னே செம கோவத்தை வந்துடுறாங்க. இதே வேலையாக தான் தெரியுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கிட்ட வந்து க சொல்லிடுறாங்க. சொன்ன வேகத்துக்கு, ஆமாம் நான் உன்னை வந்து அன்றைக்கி கடைக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன், நீ எந்த தைரியத்தில் நீ வந்தேன்னு கடை முன்னாடி இருக்கிற எல்லாருக்கிட்டேயும் வந்து அடிக்கலான்ட்டு போகிறப்ப வந்து ராகவன் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. அவருக்கு ஏதோ வந்து நம்ம மாஸ் பண்ணுறோம், கண்மணிக்கு வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி வந்து மாறனுக்கு பதிலடி கொடுக்கணும்னு ஆர்வ கோளாறுல வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. என்ன தைரியம் இருந்தால் வந்து நீ அடிப்ப, அன்றைக்கி வந்து மணி அண்ணனை வந்து கண்மணி அடித்தால, இப்போ நீ ஒரு அடிக்க வந்தல்ல, மரியாதையாக மன்னிப்பு கேளு அப்படின்னு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவனை தள்ளிட்டு பலார் பலார்னு அவரை வந்து அடிக்கிறாங்க. மரியாதையாக சொல்லிட்டேன், இங்கே இனிமேல் இருக்கவே கூடாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் என்ன வேலை பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ண விஷயத்தை வந்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி வம்புழுக்கிறான் எல்லார்கிட்டையும் அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இவன் இந்த வேலையெல்லாம் பண்ணி வச்சிருக்கானா அப்படின்னு சொல்கிறப்ப நீ என்ன பண்ண அப்படிங்கிறப்ப நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லி வந்து அந்த டிரைவர் வந்து சமாளிக்க பார்க்குறாங்க கண்மணி கிட்ட. உடனே வந்து நான் வந்து இவரை வந்து வேலைக்கு வச்சேங்கிற ஒரே காரணத்துக்காக தானே நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, மரியாதையாக ஏங்க இவரை அடித்ததுக்கு மாறன் வந்து மன்னிப்பு கேட்டாக்கணும் அப்படின்னோடனே யார் யாருக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதன்னு ராகவன் வந்து கண்ணா பண்ணான்னு சத்தம் போட்டுட்றாங்க. முதல்ல என்ன விஷயம் நடக்குது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு என்கிட்ட வந்து பேசு, அதை விட்டுட்டு எடுத்தோம் கவுத்தோன்னுலாம் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிட்டு ரா மாறன் வந்து கிளம்பி போயிடுறாங்க. வீரா வந்து அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சதுக்கப்புறமா எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. இங்கே பாருங்கள் மாமா, அவன் பேசுகிறான்னு நினச்சிக்காதீங்க, இந்த மாதிரி இந்த ஆள் வந்து சரியில்லை தான், நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் விசாரிங்க, நீங்கள் அவசரப்பட்டு உங்கள் தம்பிக்கிட்ட பேசாதீங்க இந்த மாதிரிலாம் அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு உன் புருஷன் வந்து எது செஞ்சாலும் கரெக்டு அப்படி தானேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராகவனும் கோச்சிட்டு போயிடுறான். அந்த சமயத்தில் தான் வந்து மாறன் வந்து மாடியில் வந்து இருக்காங்க. அப்போ வீரா போய் வந்து தனியாக பேசுகிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறப்ப, ச நான் என்ன தப்பு செஞ்சேன்னு கவலைப்படுறதுக்கு எனக்கு என்ன புரியலன்னா உன் அக்கா எதுக்கு எடுத்தாலும் இப்படியே செஞ்சிட்ருக்கா அப்படின்னோடனே, ஆமாம் அவள் எதுக்காக இப்படி வந்து கண்மூடித்தனமாக வந்து எல்லாருக்கும் வந்து தப்பு பண்ணுறவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறான்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னா, அவங்க ஒன்றும் அதுக்காகலாம் எதுவும் செய்யலை, அவனுக்கு சப்போர்ட் பண்ணலை, என்னை எதிர்த்து நிற்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் அப்படின்னு வந்து வீரா கிட்ட பேச ஆரம்பித்தோன்னே வந்து ஒருவேளை மாறனுக்கு வந்து கண்மணியை பற்றின எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னா அவருக்கு தான் முன்னாடியே தெரியுமே. அதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.